வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 17/4/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் ottanchathiram market காய்கறி விலை நிலவரம் கொடுத்துட்ருக்குறேங்க. அது போக திருப்பூர் தென்னம்பாளையம் சம்மந்தப்பட்ட வீடியோவும் போட்டுக்கிறேங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் போட்டுக்கிறேங்க. இந்த பதிவும் அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனல் உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் விலை இன்னைக்கு குறைவுங்க. 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை 200 to 300, தெளிவாக இருந்தால் ஒரு சில பை 400 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு முருங்கை ஒரு கிலோ 25 ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 20 ரூபாய்க்கும், மரத்துக்காய் 15 ரூபாயிலிருந்து கீழே 10 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2-3 தினங்களாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சூடாக நல்லா விற்பனை ஆகுதுங்க. 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் 1100 வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 800 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 300 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் புடலங்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை 700 ரூபாயிலிருந்து 900 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பீர்க்கங்காய் 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முள்ளங்கியாக இருந்ததுன்னா 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி முள்ளங்கி ஒரு 300 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 250 வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பீட்ரூட் 150 ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 150 வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 100 ரூபாய்க்கும், பல்லு பூண்டுகள் பார்த்தீங்கன்னா 80 ரூபாயிலிருந்து 90 ரூபாய் வரைக்கும் கிடைக்குதுங்க. தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா விலை ஏற்றம் இல்லை இறக்கம் இல்லாத ஒரே சமமான பொசிஷனில் போயிட்டு இருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான காஞ்சனா, சாகோ, பந்தல் தக்காளி எல்லாமே 150 ரூபாயிலிருந்து மேலே விற்பனையாகுதுங்க. மதன் தக்காளி 120, நல்ல காயாக இருந்தால் 130 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. மற்ற தக்காளி எல்லாமே 50 to 100 ரூபா வரைக்கும் பாக்ஸ் வந்து விற்பனையாகுதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கருவேப்பிள்ளை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோசுங்க 40 கிலோ மூட்டை 200 to 300 ரூபா ரேட்டில் வந்து முட்டைக்கோஸ் வந்து விற்பனை ஆகுதுங்க.
உருளைக்கிழங்கு ஃபஸ்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு கிலோ 30 to 40க்கும், செகண்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு 20 to 25 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. Carrot first quality carrot kilo 40 to 50க்கும், second quality carrot 30 to 40க்கும், வெட்டு கேரட் பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு 30 கிலோ மூட்டை ஹோல்சேல் ப்ரைஸில் 600 to 700க்கும், சில்லறை விற்பனை 30 to 40 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. மரநெல்லிக்காய் ஒரு கிலோ 40 to 50 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாகுதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 to 150 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் சப்போட்டா வந்து விற்பனை ஆகுதுங்க. மாம்பழங்க கோமாங்காய் வந்து சீசன் திருப்பூர் மார்க்கெட்டில் ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்டப்போ இன்றைக்கி 400 to 500 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலை விற்பனை ஆகிருக்குதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி கொத்தாவரம் முத்தக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 to 250 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரி சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. வீடியோ வர பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை 100 to 250 300ங்க. பவானி 25 கிலோ கொண்ட பை அதே ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 300 ரூபாயிலிருந்து 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 200 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ 40 to 50 வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 30 to 40 வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 40லேருந்து 50 வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 40 to 50 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் வெங்காயம் பார்த்தீங்கன்னா விலை வந்து கொஞ்சம் வீழ்ச்சின்னு சொல்லாங்க. லோக்கல் காய் வந்து வரத்து அதிகமாக வருதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 35 ரூபாய்க்கு போன வெங்காயம் 25 ரூபா கண்டிஷனில் இருக்க மாட்டேங்குதுங்க. 15 ரூபாயிலேருந்து 25 ரூபா தான் காட்டுக்குள்ளேங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் இருந்ததுன்னா 600 to 700 ரூபா தானுங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெங்காயம் ஒரு சுறுசுறுப்பு இல்லாத மந்தமான நிலைமையில திருப்பூர் மார்க்கெட்டில் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பெரிய வெங்காயம் அதிகபட்ச விலையாக 25லேருந்து 35 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 20 to 25க்கும், நச்சு பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபா கண்டிஷனில் வந்து பெரிய வெங்காயம் வந்து கிடைக்குதுங்க. அரசாணிக்காய் வந்து ரெண்டு டைப்பில் வருதுங்க. 25 கிலோ அந்த சிமெண்ட் வர்றப்ப 25 கிலோ தான் முடிக்குங்க. அது மூட்டை பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 200 to 200 ரூபா தாங்க. 200 இல்லை நார்மலாக 200 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
பூசணிக்காய்ங்க, பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை நல்லா பெஸ்ட் குவாலிட்டி காய், சிறிய ரக காயாக இருந்தால் 300 ரூவா கண்டிஷனில் வந்து விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 250 டு 300 வரைக்கும், 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி 10 டு 14க்கும், மீடியம் சைஸ் 14 டு 20 வரைக்கும், பெருவிட்டு தேங்காய் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 25, நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 30 ரூபா வரைக்குமே தேங்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 டு 30 ரூபா ரேட்டில் வந்து சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய்ங்க, வாட்டர் மெலனுங்க, இது பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே வந்து இன்னும் விலை வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ 4 ரூபாயிலிருந்து 6 ரூபா வரைக்கும். திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை கழிச்சிக்காய் 150 டு 200க்கும், நான் கழிக்காத காய் ஃபஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 200 டு 250 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழங்க அதிகபட்ச விலையாக 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகுதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ பொன்காளியம்மன் நர்சரி வச்சுருக்கிறேங்க திருப்பூர் தாரா பைபாஸ் ரோட்டில். அனைத்து விதமான நாற்றுக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தரமான முறையில் கிடைக்குதுங்க. இப்போ வந்து மிளகா சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்க. நாற்றெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு வைக்காதனால பெருசு, இப்போ நாற்று கொஞ்சம் டைட் ஆகிடுச்சுங்க. இப்போ தான் போட்டிருக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.